இந்துக்கள் பெரும்பாலும் இந்தியாவில் வாழ்பவர்கள் இந்துக்கள் என்று ஆதி காலத்தில் சொன்னார்கள். நான் ஒரு இந்து அல்ல. ஏன் நான் இந்து அல்ல என்று சொல்வதற்கு முக்கிய காரணம் மொழி, தமிழ் மொழி. ஒரு தமிழன் எப்பொழுதுமே என்னை நிலைநிறுத்திக் கொள்வது ஒரு தமிழன் என்பதுதான். தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருப்பதால் ஒரு இந்தியன். அந்த இந்தியன் என்பது நான் இந்த இந்தியாவை கடந்து வேறு நாட்டிற்கு போனால் அங்கே நீ யார் என்று எங்கிருந்து வருகிறாய் என்றாய், நான் சென்னையிலிருந்து வருகிறேன், தமிழ்நாட்டில் இருந்து வருகிறேன் என்றால் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் இந்தியன் என்று சொன்னால், ஓ, இந்தியா ஒரு பெரிய நாடு என்று தெரிய வரும். அப்படித்தான் வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது நாம் அடையாளப்படுத்திக் கொள்வது. ஆனால் இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே, சொந்த ஊரிலே இருக்கும் பொழுது நான் ஒரு தமிழன் தான், இந்தியன் என்று சொல்லவே மாட்டேன். நான் இந்துவும் அல்ல, நான் ஒரு மனிதன். குரங்கிலிருந்து உருமாறி ஒரு நவநாகரிகத்தோடு இருக்கக்கூடிய, எல்லாம் பகுத்தறிவோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன்தான். இதில் என்ன இந்து இருக்கிறது, இஸ்லாமியர் இருக்கிறது, கிறிஸ்துவர் இருக்கிறது, அது பௌத்தர் இருக்கிறது, சமணர் இருக்கிறது. அதை வந்து கொள்கைகள் தான். நீ எந்த கொள்கைகளை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், பின்பற்றலாம். ஆனால் அடையாளப்படுத்தி கொள்ளும் போது நான் ஒரு தமிழன்தான், ஒரு மனிதன்தான். எல்லோரையும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒரு சக நண்பனாக, தோழனாக தான் நான் இருப்பேன். எனவே என்னை அடையாளப்படுத்தி கொள்ளும் பொழுது ஒரு தமிழன் தான், இந்து என்று சொல்லவே மாட்டேன். நான் இந்துவும் அல்ல. பல சமயங்கள் இருக்கிறது. நான் பௌத்தத்தை பின்பற்றுபவன், சமண கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவன். அந்த வகையில் சொல்லப்போனால் நான் இந்து அல்ல. எல்லா எம்மதமும் சம்மதம்தான், எல்லோரும் மனிதர்கள்தான். மரபணுவை எடுத்துக்கொண்டால் எல்லோர் மனதிலும் எல்லோர் உடலிலும் இருக்கக்கூடிய மரபணுவும் என்னிடம் இருக்கிறது. அவர் பிராமணராக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், அல்லது அரபு நாட்டில் வாழக்கூடியவராகவும் இருக்கலாம். மரபணுவில் ஒன்றுதான், நாம் எல்லாம் ஒன்றுதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல நாம் எல்லாம் ஒன்றுதான், எல்லோருமே ஒன்றுதான் மரபணு வழியாக. அதை ஏன் பிரித்து பார்க்க வேண்டும்?
ஏன் இந்த நாட்கள் எல்லாம் நமக்காக உண்டாக்கப்பட்டது தான் அனைத்துமே. நமக்கு எது தேவையோ அதை சாப்பிடுகிறோம். எந்த இடம் நமக்கு தேவையோ அங்கே வீடை கட்டிக்கொள்கிறோம். இப்படித்தான் வாழ்க்கையே இருக்கிறது. இது எனது கருத்தாகும்.